Hi friends, welcome to two minutes yoga channel. நாம் அடுத்தடுத்து மூணு யோகா முத்ரா பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு யோகா முத்ரா தான் இந்த முத்ரா. நம்ம இந்த வீடியோவில் தம்பி அதைத்தான் பண்ணுறாரு. பார்த்தீங்கன்னா ரெண்டு கையை வந்து முஷ்டியை மடக்கி வயிற்று கீழே வச்சு இப்படி பத்மாசனம் பொசிஷன் போட்டு உட்காந்து இப்படி வயிற்று அமுக்கிற மாதிரி பண்ணுறது. பத்மாசனம் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கிறவங்க வெறுமனே சம சமணங்கால் போட்டு உட்காந்து கூட இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி வந்து வயிற்றை அமுக்கி இப்படி பண்ணுறதுனால வயிற்றில் இருக்கிற அந்த உள் உறுப்புகளுக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கும். அதனால் குடல்கள் எல்லாம் நல்லா ஒர்க்காகி ஜீரணம் நல்லா ஆகும். ஏதாவது வயிற்றுப்போக்கு இல்லாட்டி வயிற்று வலி இருந்தால் கூட இந்த மாதிரி பண்ணுறதுனால அது வந்து சரியாகும். டயபெட்டிஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த யோகா முத்ரா வந்து சரிப்படுத்தும். அதே மாதிரி நுரையீரலில் ஏதாவது கிருமிகள் இருந்தாலும் அதையும் இது சரிப்படுத்தும். வயிற்றில் ஏதாவது புண்ணு இருந்தாலோ இல்லை குடலில் ஏதாவது இறக்கம் இருந்தாலோ அதையும் வந்து சரியாகும். இடுப்பும் வயிற்று பாகமும் நல்லா அழகாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்க்கு வந்து Two Minutes Yoga சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை பாய்.